வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்க ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பதிவுகள்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு. நிறைய பேர் பார்த்து அதுக்கான கமெண்ட் எல்லாமும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாதத்தில் ஒரு நாள் வந்து ஒரே ஒரு நாள் நம்ம கடுமையான ஒரு நல்ல வழிபாடு செய்யறோம் அப்படின்னா அந்த வருடம் முழுவதுமே இல்ல அந்த மாதம் முழுவதுமே நம்ம வாழ்க்கை முழுவதுமே நல்லா இருக்கும் அப்படின்னா எந்த நாளை சூஸ் பண்ணி நம்ம வழிபாடு செய்யணும்?
கண்டிப்பாக நல்ல கேள்விக்கு கிடைக்கும் பதில் தான் நல்ல பதில் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல கேள்விக்கு கிடைக்கும் பரிசு நல்ல பதில்னு ஒரு அற்புதமான கேள்வியை கேட்டிருக்காங்க. ஸோ பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாகச்ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபாசிந்து மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தியை அவர்களை வணங்கி இந்த அற்புதமான ஒரு கேள்விக்கு அற்புதமான ஒரு ரகசிய பௌர்ணமி வழிபாடு, நினைத்ததை நினைத்தபடி நினைத்ததை நினைத்தபடி நிறைவேற்றக்கூடிய பௌர்ணமியினுடைய ரகசிய வழிபாடு. முக்கியமா ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள், சந்திரனுடைய ராசியான கடக ராசியில பிறந்தவங்க, ஜாதகப்படி சந்திரனுடைய நிலை, சந்திரன் வந்து நீச்சமா இருப்பாரு இல்லையா, சந்திரன் வந்து மறைவு ஸ்தானங்களில் இருப்பாரு. இதனால சந்திரன்னா மனசு, நம்ம மனம் எப்பவுமே நல்ல நிலையில் இருந்துடுச்சுன்னா நம்ம சாதிக்க முடியும். அப்போ மனோதைரியம்ங்கிறது, உடல் தைரியம் என்ன இருந்தாலும் மனசு தைரியமா இல்லைன்னா என்ன ஆயிடும், நம்ம அந்த சாதனைகள் புரியறதுல இந்த மனம் வந்து தோய்வை கொடுக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா. அப்போ இந்த மனம், ஒரு விஷயத்தை சிந்திக்கிறதும் மனம், ஒரு விஷயத்தை செயலாற்றுவதும் மனம், ஒரு விஷயத்தை கற்பனை செய்து பார்ப்பதும் மனம். அப்படி இந்த மனத்தை இயக்கக்கூடியவன் மாத்ருகாரகன்கிற சந்திரன், நமக்கு தாயாக இருந்து இருக்கக்கூடிய அந்த தாய் தான் எல்லாத்தையும் நிகழ்காலத்தை நம்மளுக்கு நடத்தி கொடுக்கக்கூடியவள். சோகத்துல மூழ்கி பிரச்சனைகள் அடுத்தவனிடம் சொல்றதுனால ஏதாவது நமக்கு தீர்ந்து போயிட்டு தானே கிடையாது, தீரப்போவதில்லை. அடுத்தது என்ன? மனக்லேசம், புத்தி நிலையின்மை. ஒரு வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க, ஒருத்தர் மாத்திரம் ஓரமா சோகமா உட்காந்துட்டு இருப்பார். இப்படி இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா இவங்க ஜாதகத்திலே சந்திரன் வந்து பிரச்சனையாக தான் இருப்பார். நம்ம அட்சய லக்ன பத்ததியில பார்த்தோம்னா சந்திரன் ஆறு எட்டு பத்து பன்னெண்டில் செல்பவர்கள், சந்திரன் வந்து சந்திரனுடைய நட்சத்திரங்களே அட்சய லக்ன புள்ளியாக போறது, சந்திரன் கேது சேர்க்கை, சந்திரன் ராகு சேர்க்கை, சந்திரன் சனி சேர்க்கை, அல்லது சந்திரனை சனி பார்ப்பது, இது போன்ற நிகழ்வுகள் தான் நமக்கு மனம் சார்ந்த விஷயங்களை பிரச்சனைக்குள்ளாக்குது. அப்ப இந்த சந்திரன் சிறப்பாக இல்லாம இருந்தா நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது கேள்வி. பௌர்ணமி அன்று, பௌர்ணமியை நம்ம ரெண்டு பாகமா பிரிச்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நேத்து காலையில பத்தரை மணிக்கு பௌர்ணமி வந்தது.
இன்னைக்கு காலையில் பத்து மணி வரைக்கும் இருக்குது அப்படின்னா இந்த பௌர்ணமியோட மிட் பாயிண்ட் எதுங்கிறத பார்க்கணும். டுவெல் ஹவர்ஸ் கழிஞ்சு மத்திய பகுதி அப்படின்னு எடுக்கிறோம். அப்போ இரவு பத்து மணி பத்தரை மணிங்கிறது மிட் பாயிண்ட், மையப்பகுதியாக இருக்கும். அப்படி வரக்கூடிய அந்த மையப்பகுதி நேரத்தில் இந்த வழிபாட்டை நம்ம செய்யணும். இங்க ரெண்டு விதமான விஷயங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஒன்று, சிவனை நினைத்து பௌர்ணமி என்று விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி சிவனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்து ஒரு அஞ்சு ரூபா காயின் இருக்கு, அல்லது ஒரு தங்க மோதிரம் இல்லையா, ஒரு நான் வந்து ராசிக்கல் மோதிரம் போட்டிருக்கேன், இந்த மாதிரி எல்லாரும் போட்டிருப்போம் இல்லையா? போட்டிருந்தால் அதை பயன்படுத்துங்க, இல்லைன்னா அஞ்சு ரூபா காயினை பயன்படுத்துங்க. அந்த அஞ்சு ரூபா காயினை இந்த பௌர்ணமியினுடைய அந்த மிட் பாயிண்ட் மத்திய பகுதி நேரத்தில் கொண்டு போய் உங்களுடைய வீட்டில் மொட்டை மாடி இருக்கிறவங்க மொட்டை மாடியில் வையுங்க, இல்லாதவங்க இருக்கக்கூடிய இடத்துல அந்த நிலவினுடைய ஒளி விழற மாதிரி அந்த காயினை வச்சிருங்க, ராத்திரி வச்சிருங்க. இந்த பௌர்ணமி நிறைவு பெற்ற பிறகு அந்த காயினை எடுத்துட்டு வந்து உங்களுடைய பணம் வைக்கும் இடத்துல வச்சீங்கன்னா, ஏன்னா பௌர்ணமிங்கிறது ஆகர்ஷண சக்தி நிறைந்த நாளாக இருக்கிறதுனால அதை ஆகர்ஷித்து கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம மோதிரம் போட்டிருக்கோம்னா அந்த மோதிரத்தை அதே மாதிரி வச்சிங்கன்னா அது அந்த நிலவினுடைய அதிர்வுகளை வாங்கக்கூடிய நாளாக வாங்கக்கூடியதாக மாறும். அது இன்னியும் காந்தலைகளை வெளிப்படுத்தக்கூடியதாக மாறிடும். இது ஒரு பரிகாரம். பௌர்ணமி அன்று இரவு ஒரு அஞ்சு ரூபா காயினை அந்த நிலவு வெளிச்சத்துல வச்சு பின் அடுத்த நாள் காலை சூரிய உதயத்துக்கு அப்புறமாக அந்த காயினை எடுத்துட்டு வந்து நம்ம பீரோல வச்சுக்கிட்டோம்னா நமக்கு பண ஈர்ப்பை உருவாக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே போல ஒரு வருடம் முழுவதும் ஒரு வருடம் முழுவதும் மூன்றாம் பிறை இருக்கு பாருங்க, அது கண்ணுக்கே தெரியாது. நான்காம் பிறை சதுர்த்தி சந்திரனை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அது முக்கியமா வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு சந்திர தரிசனம் கூடாது. பார்த்தா அவ அவமானம் அபவாதம் வந்து சேரும், நாய்ப்படாத பாடுபடுவ சதுர்த்தி அன்னைக்கு நாலாம் பிறையை பார்த்தான்னு ஒரு வழக்கு உண்டு. இதுக்கு கதைகளெல்லாம் இப்போ விநாயகர் சதுர்த்தி கதையெல்லாம் இதை தான் சொல்லும். அதனால தான் சதுர்த்தி திதியே ஆகாது வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மூன்றாம் பிறையினுடைய சந்திர வழிபாடு, இந்த மூன்றாம் பிறை சந்திரனை தான் இறைவன் தன்னுடைய தலையிலே சிவபெருமான் தாங்கி வைத்திருக்கிறார். அப்ப மூன்றாம் பிறையினுடைய அந்த சந்திரனை வழிபடும் பொழுது சிவபெருமானுடைய தலையின் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சந்திரனை வழிபடுவதாக ஐதீகம். அப்ப உங்களுக்கு என்ன, சிவ சிரச தரிசனம் பண்ண பலன். இப்படி ஒரு வருஷம் பண்ணினா அது முக்கியமாக திங்கட்கிழமை அன்னைக்கு வர மூன்றாம் பிறையில ஆரம்பிச்சு ஒரு வருடம் முழுவதும் இந்த மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் செய்தால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியத்தை நமக்கு நடத்தி கொடுக்கும். இப்ப நம்ம இஸ்லாமிய சகோதரர்களும் பாருங்க, அந்த மூன்றாம் பிறையை தான் வந்து பிறை காணுதல்னு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றாங்க. அதற்காக விரதம் இருக்காங்க. அந்த நோன்பு இருக்கிறதுங்கிறது அதற்காக, அந்த பிறையை காணுவதுன்னு. அப்ப அது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான விஷயங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த வெட்ட வெளியில காயனை வச்சு எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு பண ஈர்ப்பு ஏற்படும். அதே போல் இந்த கல் ராசிக்கல்லெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா அதை வச்சு எடுத்து போட்டுக்கிட்டீங்கன்னா அதனுடைய அதிர்வுகள் மிகவும் அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? இது ஒரு பரிகாரம். வேற, நான் நினைச்சதை நடக்கணும்ல எனக்கு, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தானே கேள்வி. நம்ம அதுதானே பேசியிருக்கோம். நினைத்ததை நடத்தக்கூடிய பௌர்ணமி ரகசிய வழிபாடு. மூணு பௌர்ணமி பண்ணுங்க போறோம், உங்களுடைய தேவைகள் நிறைவேறும்னு சொல்றாங்க இந்த ரகசிய வழிபாட்டு சித்தர்கள் மற்றும் முன்னோர்கள் எல்லாம். தேவைகளை கேளுங்கள், கண்டிப்பாக நடக்கும். அதிசயத்தை உணர்வீர்கள். ஆகர்ஷணம் அதிகமாகும். ஏன்னா நான் ஆகர்ஷணமாக மாறினால்தான் நான் ஈர்ப்பு விஷயாக நான் மாறணும். அப்பதான் நான் எல்லாத்தையும் ஈர்க்க முடியும். பணத்தை ஈர்க்க முடியும், அறிவை ஈர்க்க முடியும், எல்லாத்தையும் நான் ஈர்க்கணும் இல்லையா? வேலையை, அது எல்லாமே எங்க ஈர்ப்பு விஷயாக நான் மாறணும். என் உடல் வந்து ஆகர்ஷண சக்தியாக மாறணும்னா ஆகர்ஷணம் நிறைந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி அன்று முக்கியமா அந்த மத்திய பகுதி, மையப்பகுதி, அந்த நேரத்தில் தான் இதை செய்ய வேண்டும். இரவு நேரம் தான் பௌர்ணமி மேக்சிமம் வரும். இப்போ மத்தியானம் மூணு மணிக்கு ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்க, டுவெல் ஹவர்ஸ் எடுத்துக்கோங்க. அதிகாலை மூணு மணி, அடுத்த நாள் காலையில் மூணு மணி. நமக்கு காரியம் ஆகணும்னா முழிச்சிருந்து பண்ணி தான் ஆகணும். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. என்னென்னலாம் வேணும் இதுக்குன்னா, விளக்கு ஒன்று வேணும். ஒரு விளக்கு, நீங்கள் அது மேலே கண்ணாடி போட்டு மூடுற மாதிரி விளக்காக இருந்தால் உத்தமம். திரி, எண்ணெய், நல்லெண்ணெய் போரும். சரிங்களா? தீப்பெட்டி, ஒரு பத்தி, சூடம், ஊதுபத்தி, கற்பூரம், வெள்ளை கலர் பூ, வெள்ளை நிற பூ. திரி வந்து ரெண்டு திரி போடணும், ஒரு திரி போட்டு ஏற்றவே கூடாது. விளக்கேற்றுதல் அப்படிங்கிறதுல ஒரு திரி ஏற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ரெட்டை திரிகள் போடணும். வெள்ளை கலர் பூ மாலை, வெள்ளை கலராக இருக்கக்கூடிய பொருட்களை நைவேத்தியம் பண்ணலாம். இப்போ பால் சாதம் பண்ணி வைக்கலாம், பால் சக்கரை பொங்கல் வைக்கலாம், வெண்பொங்கல் வைக்கலாம், வெறும் சாதம் வைக்கலாம். பட் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வச்சுட்டு யார் எடுத்துக்கிறதுங்கிற கேள்வி வரும். உங்களுக்கு சௌரியப்பட்டால் நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா வெள்ளை கலரில் இருக்கிற கல்கண்டு இருந்தால் போதும். இதையெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். ரெண்டு பலகை, உட்கார அந்த விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு பலகை, நீங்கள் உட்கார்றதுக்கு ஒரு பலகை. அந்த விளக்கு வைக்கக்கூடிய பலகை உங்கள் பலகையோட சிறிது உயரமாக இருத்தல் நல்லது. அல்லது ஏதாவது ஒரு ஆசனம், பாய் கூட விரிச்சு உட்காந்துக்குங்க நீங்கள். ஒரு தட்டு தாம்பாளம் இதை எடுத்து வச்சுக்கணும்.
இதெல்லாம் எடுத்துட்டு அந்த பௌர்ணமி நேரத்தில் நமக்கு மொட்டை மாடி சௌரியம் இருக்கிறவங்க அந்த பௌர்ணமி நேரத்தில் அந்த வெட்ட வெளியில் போய் எங்கே நீங்கள் அந்த இடம் தேர்ந்தெடுக்கிறீர்களோ அந்த இடத்தை தண்ணீர் தெளித்து மூழ்கி அங்கே ஒரு கோலம் போட்டு அந்த பலகை மேலேயும் கோலம் போட்டு அதுக்கு மேலே இந்த விளக்கை வச்சு விளக்கை சுற்றி மலர்களால் அலங்கரித்து அந்த விளக்கை ஏற்றி விட்டு அந்த நான் சொன்ன அந்த மத்திய பகுதியை கணக்கு பண்ணிக்கிங்க. ஏன்னா எல்லா கேலண்டர்லேயும் கொடுத்துருப்பான் இல்லையா, பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி எல்லாமே மொபைல்லே வந்துருச்சு. இத்தனை மணிக்கு பௌர்ணமி ஆரம்பிக்குது, இத்தனை மணிக்கு முடியுதுங்கிறப்ப டுவெல் ஹவர்ஸ் அந்த மிட் பாயிண்ட்டை எடுத்துட்டு நம்ம அதை பண்ணணும். என்னென்னலாம் பண்ணணும்? அது போக ஒரு வெள்ளை காகிதம், ஸ்கெட்ச் பென், பச்சை கலர் ஸ்கெட்ச் பென், இதை எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு நூறு ஆசைகள் இருக்கும், நூறு கோரிக்கைகள். எனக்கு எல்லாம் நாளைக்கே எனக்கு கோடி கோடியாக வந்துடணும்னு கூட நம்ம நினைப்போம். ஒரு மூன்று விஷயங்களை எழுதுங்க அந்த வெள்ளை பேப்பரில். எப்படி எழுதணும்? என் கடன் தீர வேண்டும் அப்படி எழுதக்கூடாது. கடன் தீரணும்னா நமக்கு பேங்க் பேலன்ஸ் இருந்தால் கடன் தீர்ந்துடும் இல்லையா? நான் என் வங்கியில் ஐந்து கோடி ரூபாய் வைத்திருக்கிறேன்னு எழுதுங்க. எப்படி? நான் என் வங்கியில் ஐந்து கோடி ரூபாய் வைத்திருக்கிறேன், நன்றி. கல்யாணம் ஆனும், எனது மகளுக்கு திருமணம் நடந்தேறியது அல்லது எனது மகனுக்கு திருமணம் நடந்தேறியது, நன்றி. குழந்தை பாக்கியம் இல்லை, எனது மகளுக்கு குழந்தை பிறந்து விட்டது அல்லது மகனுக்கு குழந்தை பிறந்து விட்டது, நன்றி. எனது நோய்கள் முற்றிலும் நீங்கிவிட்டது, நன்றி. இப்படி எழுதணும். காசு இருந்தால் கடன் அடைச்சிட போகிறோம் இல்லையா? அப்போ எல்லாத்தையுமே பாசிட்டிவாக அந்த ஒரு என்ன உங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுதோ அந்த விஷயத்தை, ஏன்னா அதை நம்ம திருப்பி சொல்கிற மாதிரி இருக்கணும். நீளமாக எழுதி வச்சுட்டு இருபத்தஞ்சு கோரிக்கையும் எழுதி வச்சு திருப்பி சொல்கிறதுக்கு கஷ்டமாயிடும். அதனால் ஒரு மூணு கோரிக்கைகளை மாத்திரம் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணிட்டோம், எனக்கு முன்னாடி விளக்கு இருக்குது, அது மேலே விளக்கு ஏற்றியாச்சு பலகையில். நீங்கள் இந்த பக்கம் ஒரு ஆசனம் போட்டு உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கும் இந்த விளக்குக்கும் நடுவில் இந்த வெள்ளை பேப்பரை வச்சுட்டு மேலே அந்த தாம்பாளம் இருக்குல்ல, அதை வச்சு அதில் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த பௌர்ணமி நேரம் நம்ம சொன்ன பத்தரை மணினா பத்தரை மணி, மூணு மணினா மூணு மணிக்கு ஒரு மணி நேரமாவது அமர்ந்து நம்மளுடைய கோரிக்கைகளை நம்ம சொல்லணும். முன்னாடி சந்திரனுடைய காயத்ரியை நூற்றி எட்டு தடவை சொல்றது. அத்ரி புத்ராய வித்மஹே அமிர்தோத்பவாய தீமஹி தன்ன சந்திர பிரசோதயாத். அத்ரி புத்ராய வித் மஹே அமிர்த உத்பவாய தீமஹி தன்ன சந்திர பிரச்சோதயாத். இதை சொல்லலாம். பெருசா இருக்கு சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓம் சந்திராய நமஹான்னு சொல்லாலே ஈஸியா இருக்கும். ஓம் சந்திராய நமஹான்னு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு கூரையை பிச்சுட்டு கொடுக்குமான்னு கேள்வி வரும். கண்டிப்பாக போடுவான் இறைவன், நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த தாம்பாளத்துக்கு கீழே பேப்பர் வச்சுட்டீங்க, தாம்பாளத்தில் தண்ணி வச்சுருக்கீங்க, அந்த தண்ணியில் சந்திரன் தெரிவார், பூ முழு நிலவு தெரியும். அந்த தண்ணியில் உங்கள் ரெண்டு கையும் வெய்யுங்க. வச்சு நம்ம கோரிக்கை இருக்கே, எனது வங்கியில் ஐந்து கோடி ரூபாய் இருக்கிறது நன்றி, எனது மகளுக்கு திருமணம் நடந்தேறியது நன்றி, எனது மகனுக்கு குழந்தை பிறந்தது நன்றி அப்படின்னு அந்த தண்ணிக்குள்ளே கை வச்சுட்டு எடுத்து இப்படி காமிங்க. திருப்பி நன்றின்னு சொல்லி சந்திரனுக்கு காமிச்சிட்டு திருப்பியும் அதே போல் வச்சு மூணு தடவை இப்படி பண்ணினா போதும். மூணு தடவை தண்ணியில் கை வைங்க, மேலே காமிங்க. அந்த தண்ணி கொஞ்சம் ஆடும், கீழே எல்லாம் கொட்டிடக்கூடாது, அதனால் அதை பார்த்துக்கணும். திரும்பியும் தண்ணியில் கை வைங்க, திரும்பியும் மேலே காமிங்க. இப்படி மூணு தடவை பண்ணுங்க. இந்த பண்ணுறப்பயே உங்கள் கை மேலே போகிறப்பயே சீக்கிரம் உலர்ந்து விட்டால் உங்களுடைய காரியம் சீக்கிரம் நடந்துடும். உடனடி உடனடியாக கேட்ட உடனே நடக்கும். மினிமம் ஒரு மணி நேரம் இந்த ஜபங்களை செய்து இதை மூன்று முறை செய்து விட்டு ஊதுபத்தி காமிச்சு கல நிவேதம் அந்த கல்கண்டு இருக்கு இல்லையா, அதை படைத்து ஒரு கற்பூர ஆரத்தை காமிச்சிட்டு அந்த தண்ணியை கொட்டிடுங்க. இந்த பேப்பர் எழுதி வச்சிருந்தீங்க இல்லையா, இதுக்கு ஒரு மண் குவளை வேணும், மண் சட்டி சொப்பு அதை ஒன்று வைக்கணும். அந்த பேப்பரை கிழிச்சு அந்த மண் சொப்பில் போட்டுட்டு ரெண்டு கற்பூரத்தை போட்டு அதை கொளுத்தி அதை நன்றின்னு சொல்லி சந்திரனுக்கு காமிச்சிட்டு அந்த பேப்பர் என்ன ஆகும், சாம்பல் ஆயிடும் இல்லையா, அந்த சாம்பலை எட்டு திக்குக்கு ஊதி விட்டுறது. அந்த சாம்பல் எடுத்து அப்படின்னு எட்டு திக்கு கூதலாம் இல்லையா, நாலு திக்கு, கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு நாலு திக்குக்கு ஊதி விட்டுட்டு நன்றி சொல்லிட்டு இந்த விளக்கை முதல் எடுத்துட்டு வீட்டுக்கு கீழே கொண்டு வந்துருங்க. அந்த விளக்கு அணைஞ்சாலும் திருப்பியும் ஏற்றி வைங்க. இந்த பௌர்ணமி நேரம் முடியிற டைம் இருக்கும் இல்லையா, இன்னைக்கு பத்துலேருந்து நாளைக்கு காலையில் பத்து மணி வரைக்கும்னா அத்தனை நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் அந்த விளக்கு மாத்திரம் எரிஞ்சிட்டே இருக்கணும். இதை மீண்டும் மீண்டும் நம்மளோட ஒவ்வொரு கோரிக்கைக்காக இதை நம்ம செய்யலாம். ஒரு கோரிக்கை முடிஞ்சதுன்னா அடுத்த கோரிக்கைக்கு இதை முயற்சி பண்ணலாம். இது ஒரு அற்புதமான ரகசியமான பரிகாரம். இது பண்றப்ப ஏதாவது ட்ரெஸ் கோடு இருக்கா நமக்குன்னு கேள்வி வரும். நூறு சதவீதம் வெண்மையான ஆடைகளை உ உடுத்துங்கள். என்னங்க பெண்கள்லாம் வெள்ளை உடுத்த முடியுமானா வெள்ளை சம்பந்தமாக இருக்கக்கூடியது, இப்போ ஆஃப் ஒயிட் சாரீஸ் எல்லாம் நம்ம கட்டிக்கிறோம் அந்த மாதிரி, அல்லது ஒரு வெள்ளை துண்டையாவது மேலே போட்டுட்டு உட்காருங்க. கீழே கூட நீங்கள் உட்கார்ற விரிப்பு கூட வெள்ளை கலர் விரிப்பு விரித்து இதை பண்ணினீங்கன்னா எரிச்சிட்டு எட்டு திசைகளிலும் வணங்கணும். அந்த மண் சட்டியில் போட்டு எரித்து சந்திரனுக்கு காமிச்சிட்டு எட்டு திசைக்கும் வணங்கி அதை அந்த சாம்பலை ஊதி விடுங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க, நூறு சதவீதம் நூறு சதவீதம் இதை செய்யுங்க. சத்தியமாக நினைத்தது நடக்கும். பயன்படுத்துங்க. நீங்க மாத்திரம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்க. இது ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு. பௌர்ணமி அன்னைக்கு இப்படி ஒரு வழிபாடை பண்ணினீங்கன்னா, நம்ம சத்யநாராயண பூஜை பண்றோம், அம்பாளுக்கு பூஜை பண்றோம், எல்லாமே பண்றோம். ஆனா நமக்கு நம்ம காரியம் நடக்கணும்னா நம்ம கோரிக்கையை சரியான நேரத்தில் சரியான டைம்ல நம்ம உபயோகப்படுத்தணும். பஸ்ஸு வரப்போ தான் நான் போய் ஏறணும். பஸ் போன பிறகு நான் போய் நின்னேன்னா பிரயோஜனம் இல்லை இல்லையா? பத்தே காலுக்கு பஸ்ஸுன்னா நான் பத்து மணிக்கு போய் வெயிட் பண்ணால் பத்தே காலுக்கு பஸ்ஸு வரும், ஏறி போயிடலாம். நான் பதினோரு மணிக்கு போனால் நம்ம வாழ்க்கையிலே நம்ம இப்படி தான் பண்ணுறோம். எதை எந்த நேரத்தில் பயன்படுத்த வேண்டுமோ அந்த நேரத்தில் அதை பயன்படுத்தணும். அப்போது அந்த mid time, mid point of Pournami இதை மிஸ் பண்ணிடவே கூடாது. மத்தியானம் மூணு மணிக்கு தான் பௌர்ணமி ஆரம்பிச்சதுன்னா அடுத்த நாள் காலையில் மூணு மணிக்கு தான் மிட் பாயிண்ட்டு. ஐயோ மூணு மணிக்கு எப்படி சார் எந்திரிக்கிறதுன்னு யோசிக்காதீங்க. உங்களுக்கு தேவையா? பசி இருக்கிறவன் ஓடி தான் ஆகணும். அப்போ இதை பண்ணுங்க. சத்தியமாக நீங்கள் நினைத்தது நடக்கும் அன்பர்களே. நீங்கள் பண்ணி பார்த்துட்டு இதை உணர்ந்து அடுத்தவர்களுக்கு உணர்த்துங்கள், பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் பௌர்ணமியை பத்தியும், மக்கள் வந்து மாதத்தில் ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு வழிபட்டா என்ன மாதிரி பலன் கிடைக்கும்னு சிறப்பா சொன்னீங்க. நன்றிகள் சார்.
நன்றி.